ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் எழுபத்தி எட்டாவது பாசுரம். பாசுரம் இப்படி இருக்கு பாருங்க. கருத்திற்புகுந்து உள்ளில் கள்ளம் கழற்றி கருதரிய வருத்தத்தினால் மிக வஞ்சித்து நீ இந்த மண்ணகத்தே திருத்தி திருமகள் கேள்வனுக்கு ஆக்கியபின் என் நெஞ்சில் பொருத்தப்படாது எம்மிராமானுச மற்றோர் பொய்ப்பொருளே. கருத்திற்புகுந்து உள்ளில் கள்ளம் கழற்றி கருதரிய வருத்தத்தினால் மிக வஞ்சித்து நீ இந்த மண்ணகத்தே திருத்தி திருமகள் கேள்வனுக்கு ஆக்கியபின் என் நெஞ்சில் பொருத்தப்படாது எம்மிராமானுச மற்றோர் பொய்ப்பொருளே. எம் ராமானுஜ, என்னுடைய ராம் ராமானுஜரே, நீ நீர் என்ன பண்ணீர்? மண் க கருதறிய வருத்தத்தினால் மிக வஞ்சித்து. அதாவது ராமானுஜர் ரொம்ப முயற்சி பண்ணாராம் இந்த ஆசாமியை திருத்துறதுக்கு. அவர் ராமானுஜர் வருத்தப்பட்டாராம். அதெல்லாம் வஞ்சித்து அந்த வருத்தங்களை எல்லாம் கடந்து, கஷ்டங்களை எல்லாம் கடந்து, கருதறிய எண்ண முடியாத வருத்தங்கள், கருதறிய வருத்தத்தினால் மிக வஞ்சித்து. அர்த்தமாக தான் எதுக்காக இந்த காரியம் செஞ்சார் அப்படின்னா, என் கருத்திற் புகுந்து, என்னுடைய கருத்தினிலே நீ புகுந்தீர், உள்ளில் கள்ளம் கழற்றி, உள்ளத்தில் இருக்க அழுக்கையெல்லாம் எடுத்தீர், என் மனசில் இருந்த அழுக்கையெல்லாம் எடுத்தீர். அர்த்தம் பண்ணிக்கிற போது எம் இராமானுச நீ கருதறிய வருத்தத்தினால் மிக வஞ்சித்து கருத்திற் புகுந்து உள்ளில் கள்ளம் கழற்றி. இதுவரையிலும் அர்த்தமாச்சு. அவர் ராமானுஜர் இவருடைய மனசில் பூர்றதுக்கோசரம் பல கஷ்டங்களை பட்டார், அவைகளெல்லாம் வஞ்சித்து வென்றார். அதுக்கப்புறம் இவருடைய கருத்தினில் புகுந்து இவர் உள்ளத்தில் இருக்கும் களங்கங்களை எல்லாம் நீக்கினார். அது இதுவரையிலும் அர்த்தமாயிட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணார்? திருத்தி கழற்றி திருத்தி எனக்கு பயிற்சி கொடுத்தார். நான் எப்படியெல்லாம் இருந்தால் சரியாக இருக்கும். திருத்தி இந்த மண்ணகத்தே, இந்த மண்ணுலகில் திருமகள் கேள்வனுக்கு, ஸ்ரீபதியான ஸ்ரீமன் நாராயணனுக்கு ஆக்கிய பின் என்னை அவனுக்கே ஆளாக்கினார். அதற்கு பின்னால் என் நெஞ்சில் மற்றோர் பொய்ப்பொருளே பொருத்தப்படாது. வேறெந்த பொய்ப்பொருளும் வேறெந்த உலக விஷயங்களிலும் வேறெந்த நிலை வேற எந்த நிலையில்லாத வஸ்துக்களும் என்னுடைய மனதில் பொருந்தாது அப்படின்னு சொல்கிறார். பொதுவான அர்த்தம் என்னன்னா, ராமானுசரே, நீர் மிகவும் பிரயாசைப்பட்டு என்னுடைய கருத்தினில் புகுந்தீர், என் உள்ளத்தில் இருக்கிற களங்கங்களை எல்லாம் அகற்றினீர், எனக்கு பயிற்சி கொடுத்தீர். மேலும் இந்த மண்ணகத்தே திருமகள் கேள்வனான ஸ்ரீயப்பதிக்கு என்னை ஆளாக்கினீர். இதற்கு பின்னால் என்னுடைய நெஞ்சில் எந்த பொய்ப்பொருளும் எந்த நிலையற்ற வஸ்துவும் எந்த உலக விஷயங்களும் பொருந்தாது. அதான் அர்த்தம், பொதுவான அர்த்தம். பாசுரம் படிக்கலாமா? கருத்திற் புகுந்து உள்ளில் கள்ளம் கழற்றி கருதறிய வருத்தத்தினால் மிக வஞ்சித்து நீ இந்த மண்ணகத்தே திருத்தி திருமகள் கேள்வனுக்கு ஆளாக்கி திருமகள் கேள்வனுக்கு ஆக்கிய பின் என் நெஞ்சில் பொருத்தப்படாது எம் இராமானுச மற்றோர் பொய்ப்பொருளே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.